MaiCinema நேயர்களுக்கு வணக்கம். ரியல் இளைய தளபதி கம்பேக் அப்படின்ற மாதிரி நடிப்புல வந்துட்டு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி கொண்டு இருந்த சேலம் சரவணன் அவர்களிடமிருந்து இளைய தளபதி பட்டம் வந்துட்டு பறிக்கப்பட்ட விதம் எப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அதன் பிறகும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவருடைய படங்கள் அந்த காலகட்டங்களை சிறிது பிளாப் ஆனதுனாலையும் பாத்தீங்கன்னாக்கா சினிமா துறையை விட்டு ஒதுங்கி நின்னாரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா பருத்தி வீரன் படத்துல வந்து ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாலுமே அவருடைய நடிப்பு திறனை வந்துட்டு அதன் பிறகும் வந்துட்டு சரியா வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம கிடைத்த படங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நடித்ததனுடைய விளைவாக மீண்டும் அவருக்கு கோலிவுட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பட வாய்ப்புகள் சரியா தொடங்கியதா செஞ்சது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நடிப்பு திறனுக்கு என்ன அப்படின்றது குறித்து அதை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரவுண்ட்ல எல்லா விதத்தையும் நடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் சேலம் சரவணன். காமெடி, ஆக்ஷன் சொல்லிட்டு எல்லா விதத்திலையுமே அவருடைய நடிப்பு வந்துட்டு உண்மையிலே அந்த காலகட்டத்தை அனைத்து தரப்பு பெண்களாலையும் இளைஞர்களாலையும் ரசிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். எந்த ஒரு சிறந்த நடிகரா இருந்தாலும் அவருடைய நடிப்பு திறனுக்கு தீனி போடுகின்ற அளவுக்கான கதையும் ஒரு நல்ல இயக்குனரும் கிடைத்தாதான் அந்த நடிகனுடைய நடிப்பு திறன் மேலும் மேலும் மெருகேறும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட சூழல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இடைப்பட்ட காலங்களை அதுக்கான கதைக்களத்தை வந்து சேலம் சரவணன் அவர்கள் தேர்ந்தெடுக்க பருத்தி வீரனுக்கு அப்புறமேட்டு தேர்ந்தெடுக்காதனுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா திரும்பவும் அவருக்கு வந்துட்டு திரைத்துறையில ஒரு பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்றது உண்மைதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா Z5ல வந்துட்டு சட்டமும் நீதியும் அப்படின்னு சொல்லிட்டு வெப் சீரிஸ் ஒண்ணு ரிலீஸ் ஆயிருக்குது. டைரக்டர் பாலாஜி செல்வராஜ் சேலம் சரவணன் அவர்களுடைய நடிப்பு திறனை இந்த வெப் சீரிஸ் மூலியமாக வந்துட்டு ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவுமே கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். படத்தினுடைய தொடக்கமே சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல ஒரு தீக்குளிப்பு காட்சியோட படம் வந்து தொடங்குது. அதன் பிறகு ஒவ்வொரு காட்சி அமைப்பிலுமே கேமராமேன் தன்னுடைய சாதுரியத்தை வந்துட்டு மிக தெளிவாகவே காட்டி எந்த ஒரு சலிப்பும் வராம காட்சிகளை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த ஆரம்ப கட்ட காட்சியில, அதாவது வந்துட்டு அந்த தீக்குளிப்பு காட்சியில தொடங்குகின்ற அந்த பரபரப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள், தீக்குளித்த அந்த நபர் குப்புசாமி அப்படின்றவர் யாரு, தேடிட்டு இருக்கிற அவருடைய மகள் வெண்ணிலா என்ன ஆனார் அப்படின்றத மட்டுமே அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த கதைக்களத்தை அழகாகவே நேர்த்தியாக கொண்டு சென்றிருக்கிறார் இயக்குனர். சட்டத்துடைய எல்லா விதமான நுணுக்கங்களையும் தெரிந்த அட்வொகேட் சுந்தரமூர்த்தியா வரக்கூடியவர் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள போய் வாதாடமோ ஒரு நோட்டரி பப்ளிக் வக்கீலா இருந்து கொண்டு நீதிமன்ற வளாகத்திலே வந்து பாத்தீங்கன்னா மனுக்களை டைப் பண்ணி கொடுக்கிற வேலையை மட்டுமே செய்து கொண்டு இருக்கிறார். அதனால அவருக்கு பொருளாதார ரீதியான சிக்கலும் வருது. அவருடைய மகனும் பாத்தீங்கன்னாக்கா அவரால் அந்த தொழிலை வெறுக்கக்கூடிய சூழலும் ஏற்படுது. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நோட்டரி வக்கீலா இருந்து கொண்டு நீதிமன்றத்துக்குள்ள வாதாடாதனால இவரை வந்துட்டு அவருடைய குடும்பமும் சரி சுத்தி இருக்கவங்க எல்லாருமே இவர் திறமை இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீதிமன்றத்தை சக வழக்கறிஞர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு எந்த ஒரு திறமையும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது வெளியில இருக்கவங்க ஒருத்தனுடைய திறமை வந்து குறைத்து மதிப்பிடுவது என்பது அது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு எந்த விதத்திலையும் வந்துட்டு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனா அவனுடைய குடும்பத்தினரே அவனுடைய திறமையை குறைத்து மதிப்பிடும் போது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்குள்ள எந்த அளவுக்கு வேதனையும் மன ஆதங்கமும் இருக்குமோ அதை தன்னுடைய இயல்பான ஃபேஸ் ரியாக்ஷன் மூலியமாகவே அற்புதமாக வந்துட்டு வெளிப்படுத்தி இருப்பாரு. ஓவர் ஆக்டிங் சொல்லக்கூடிய மிகைப்படுத்துதலுக்குரிய எந்த ஒரு முகபாவனையிலும் காட்டாம யதார்த்தமா ஒரு சாமானியன் வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தினராலேயே அவனுடைய திறமை அவமதிக்கப்பட்டு அவன் திறமை இல்லாதவன நிற்கப்படும் போது எந்த அளவுக்கு அவனுடைய உணர்ச்சிகள் வெளிப்படுமோ அந்த வந்து கரெக்டான அளவுகள்ல மிக நுட்பமாகவே அதை எடுத்து காட்டியிருக்கிறார் திரு சேலம் சரவணன் அவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக தன்னுடைய மகன் வந்துட்டு தன்னை அவமதிக்கும் போதெல்லாம், குறிப்பாக அவருடைய மகனே வந்துட்டு அவர் வந்து ஃபெயிலியர் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது வெதும்பி போகி துடிக்கிற அந்த துடிப்பாகட்டும், அவர் அன்பு அதிகமாக வைத்திருக்கின்ற அவருடைய மகளுமே கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன திறமை அது வரைக்கும் தானப்பா உங்களால செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்வது போல பேசினாலும் அந்த வார்த்தைகள்ல இருக்கின்ற வழி, அந்த வார்த்தை வந்து கொடுக்கின்ற வழியையும் மிக நுட்பமாகவே சரவணன் அவர்கள் வந்துட்டு வெளிப்படுத்துவாரு. இதெல்லாம் இருக்கும் போதுதான் சேலம் சரவணன் எந்த ஒரு வழக்கையும் எடுக்காம நோட்டரி அட்வொகேட்டா இருந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழும்பிட்டே இருக்கும். படம் முழுக்கமே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு எபிசோடுமே ஒரு பிளாஷ்பேக் காட்சிக்கு போயிட்டு அப்புறம் யதார்த்தமான காட்சிக்கு வரும், திரும்ப ஒரு பிளாஷ்பேக் காட்சியில போய் முடியும் இப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எபிசோடு 3க்கு மேல ஒரு சில தொய்வுகள் வந்துட்டு காட்சி அமைப்புல வந்தாலுமே விபின் பாஸ்கருடைய இசை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தொய்வு வந்துட்டு ஓரளவுக்கு சரி கட்டி நம்மளை வந்துட்டு காட்சி கூட ஒன்றை வைக்கிது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர்த்தியான இசையையும் வந்துட்டு விபின் பாஸ்கர் வந்து கொடுத்திருக்காரு. கதையும் கதை ஓட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு பிஜிஎம் ஸ்கோர்ஸும் வந்துட்டு மிக நுட்பமாகவும் அழகாவுமே அவரும் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா பார்க்க முடியும். உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து படத்துல வந்துட்டு ரொம்ப பிடித்தது. குறிப்பாக இந்த படத்தில் பேசப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வசனங்களும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவும் அழுத்தம் திருத்தமாகவும் யதார்த்தமாகவே இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சேலம் சரவணன் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வசனமும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவும் நறுக்குன்னு நச்சுன்ற பாயிண்டோட மிக வெளிப்படையாகவே இருக்குது. அழுத்தமாகவும் உணர்ச்சிகளை மற்றவர்களுக்கு கடத்தும் விதத்திலையுமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சீன்ல வந்துட்டு சேலம் சரவணன் வந்து சொல்லுவாரு, நாம பதட்டமா இருந்தா எதிரிக்கு வந்து தைரியம் கொடுக்கும், அதுவே நாம பொறுமை நிதானமா இருந்தா எதிரிக்கு பயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதும் சரி, பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டியதை பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்ற வசனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நறுக்குன்னு நச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல வழக்கினுடைய போக்கு வந்துட்டு உச்சத்தை அடைய முக்கியமான கட்டத்தை நெருங்கும் போது எதிர்த்தரப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு சாதாரண வழக்கு அப்படின்ற மாதிரி அதை புறந்தள்ளக்கூடிய சூழலுக்கு போகும்போது அட்வொகேட் சுந்தரமூர்த்தியாக இருந்து கொண்டு சேலம் சரவணன் அவர்கள் வைக்கின்ற அந்த வாதம் இருக்கு இல்லைங்களா, சட்டமும் நீதிமன்றம் எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னு அவர் சொல்லிட்டு எல்லோருக்கும்னா எல்லோருக்கும் தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அழுத்தமானது சைலண்டாகவே இங்க இருக்க எல்லாமே தங்களுக்கு தான் அப்படின்னு நினைப்பவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு அடி கொடுக்கிற மாதிரி தான் அழுத்தமான அந்த வசனம் வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் சொதப்புனாலுமே கிட்டத்தட்ட ஒரு சிக்கலான ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு போயிட்டு கதவுல வந்து தொய்வை ஏற்படுத்தக்கூடிய சிக்கலான ஒரு கதைக்களம் தான் இது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த கதையை வந்துட்டு சரியா அமைத்து அதுக்கான ஸ்கிரீன் பிளேவையும் வசனத்தையும் சூரிய பிரதாப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் செமையான ஷார்ப் அண்ட் டெப்த் அண்ட் மீனிங்ல வந்துட்டு எல்லாத்தையுமே அமைச்சிருக்கிறாரு. சட்டம் அடிப்படை தான், ஆனா நீதி அதை விட மேலானது அப்படின்றதையும், நீதியை பெறுவதற்கு சட்டம் ஒரு கருவியை தவிர நீதியை மறுப்பதற்காக அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வசனத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அழகான அற்புதமான ஒரு மீனிங்கை வந்து கொடுத்திருப்பதோடு இந்த படத்தோட டைலாக் உண்மையிலே இந்த படத்துக்கு வந்து டைலாக்ஸ் தான் வந்துட்டு மிகப்பெரிய பலத்தை வந்து சேர்த்திருக்குது. இந்த மாதிரியான கோர்ட் காட்சிகள் இருக்கக்கூடிய இதுல சட்டம் சார்ந்த சமூக நீதி பார்வையோடு வைக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா படத்துக்கும் கதைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் அழுத்தத்தை வந்து கொடுத்து அந்த காட்சி வந்துட்டு மனசுல வந்துட்டு எல்லாத்துக்கும் பதிய வைக்கக்கூடியதான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா விளிம்பு நிலை மக்கள் அப்படின்னு, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க நீதின்றது இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் சமமாகவும் சமத்துவமா கிடைக்கணும்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த நாட்டில் விளிம்பு நிலை மக்களுக்கு இன்னமும் நீதி என்பது எட்டாக்கணையாக இருக்குது. அதை சட்டத்தின் வாயிலாக எப்படியா பெற்றுத்தரணும் அப்படின்றதுதான் இந்த படத்தை வந்துட்டு மிக வெளிப்படையா சொல்றாங்க. கிட்டத்தட்ட பிங்க் படத்துடைய ஸ்டோரி தான், அதாவது பிங்க் படத்துல நோ மீன்ஸ் நோ அப்படின்னு என்ன சொல்றாங்களோ அதே தான் இந்த படத்துலயும் இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் கொஞ்சம் இந்த கதைக்களத்துல வசனங்கள் வந்து ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் மாறினா கூட என்னுடைய போக்கே வந்து மாறி போய் நெகட்டிவ் விமர்சனம் வந்து கொடுத்திருக்கோம். ஆனா இது எல்லாத்தையுமே வந்துட்டு script and dialogue writer Surya Prakash வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எது எப்படின்னாலும் சரி, சட்டமும் நீதியும் அப்படின்றது உண்மையிலே விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுப்பதாக இருக்குது. ஜெய்பீம் போன்ற படங்கள்ல இருந்துட்டு பிங்க் படம் ரீமேக்ல நேர்கொண்ட பார்வையா வந்தது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நீதின்றது எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டமும் நீதியின் பார்வை எப்படி இருக்குன்றத பல படங்கள்ல வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. அதே போன்ற ஒரு நீதி அப்படின்றது எல்லா மக்களுக்கும் எப்படி சமத்துவமா போகணும் அப்படின்றத வேறொரு களத்துல விவாதிக்கிற படமாக தான் இந்த சட்டமும் நீதியும் படமும் இருக்குது. உண்மையிலே இந்த படம் வந்துட்டு சிறப்பாகவே இருக்குது. எனக்கு உண்மையிலே இந்த படம் வந்து பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த படத்துல ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு லூப் பாயிண்டா தெரிஞ்சது என்னன்னாக்கா, படத்துடைய மூணாவது எபிசோட்ல 6 நிமிஷம் 10 செகண்ட்ல இருந்து 10 நிமிஷம் 10 செகண்ட் வரைக்கும் சரவணன் அவர்கள் வந்து கோர்ட்ல வந்துட்டு முதல் முறையாக ஆர்கியூ பண்ணக்கூடிய அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கூட வந்துட்டு ஒரு வழக்கறிஞர் வந்துட்டு உட்கார்ந்து இருப்பாரு. அதே வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த எபிசோட்ல ஓப்பனிங் சீன்லயே சரவணன் அவர்களுடைய இளமை கால பிளாஷ்பேக் காட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதிபதியா வந்துட்டு வந்திருப்பாரு. இதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா படத்தை வந்துட்டு நல்லா எடுத்துட்டு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கவனிக்காம விட்டுட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே மனசுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப உண்மையிலே எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. உண்மையிலே ரொம்ப வர்த்தபுளான படம். இந்த படத்தின் மூலியமா மீண்டும் தன்னுடைய திறமையான நடிப்பை வெளிப்படுத்தி கதையின் நாயகனாக நான் எப்போதும் வலம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்க திரு சேலம் சரவணன் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்றதோடு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய மதிப்பீட்டுல நிச்சயமா வந்துட்டு 3.8 அந்த லெவலுக்கு வந்துட்டு ஒரு மதிப்பீடை வந்து கொடுக்கக்கூடிய லெவலுக்கு நல்லபடியா இருக்குன்னே சொல்லலாம். மீண்டும் இன்னொரு படத்தோட நான் வந்து எந்த ஒரு படத்தையும் ரிவ்யூ பேர்ல வந்து பண்ண போறேன். ஒரு படத்துல எனக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே பேச போறேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை ரிவ்யூ செய்வது கிடையாது. நிச்சயமாக இந்த படத்தில் எனக்கு பிடித்த விஷயத்தை மட்டுமே பேசி இருக்கிறேன் அப்படின்னு நம்புறேன். மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.